பழைய ரூபாய் நோட்டுகளை புதிய நோட்டுகளாக மாற்றி தருவதாக கூறி அரியலூரில் 35 லட்சம் ரூபாய் மோசடி நடைபெற்றுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது அரியலூர் செய்தியாளர் ஞானசேகரன். ஞானசேகரன், இந்த மோசடி எப்படி நடைபெற்றது, இதுல ஈடுபட்டவர்கள் யார் யார், இது குறித்த விரிவான தகவல்களை சொல்லுங்க ஞானசேகரன்.
அது வழக்கமாக வந்து வழக்கத்துக்கு மாறா வந்து நம்ம அரியலூர் பகுதியில் பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் கூட்டமும் பெண்கள் கூட்டமும் அதிகமாக இருந்துட்டு இருந்தது. அது அந்த பணம் செல்ல அறிவிச்சதுலேருந்து அப்ப இருந்தே இந்த கும்பல் வந்து ஒரு சில கும்பல் வந்து இந்த கருப்பு பணம் வச்சுக்கிறவங்கள்ட்ட வந்து பணத்தை மாற்றி தர மாதிரி ஒரு ஏஜென்சி மாதிரி புரோக்கர் மாதிரி செயல்பட்டு வந்திருக்காங்க. இதில் அதே அந்த அளவில் பணப்புழக்கம் வந்து அதிகமாக வந்துட்டு இருந்திருக்கு. இந்த நிலையில வந்து தஞ்சாவூரை சேர்ந்த கதிரேசன் என்பவர் கடந்த 27ஆம் தேதி அரியலூர்ல உள்ள ஒரு தனியார் லாட்ஜில் வந்து தனியார் ரூம் எடுத்து தங்கியிருக்காரு. அப்போ வந்து அவர் வந்து அதை அவர் தொடர்ந்து அரியலூர் சேர்ந்த கொஞ்சம் பேர் வந்து என்ன பண்றாங்க, அவர்கிட்ட போய் பழைய நோட்டை வாங்கிட்டு புது நோட்டு மாற்றி தராங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு இது பண்றாங்க. சில நேரத்தில் கொஞ்ச நேரம் அப்போ வந்து உள்ளார வந்து பணத்தை நோட்டுன்றாங்க. பழைய நோட்டும் வச்சிருக்காங்க. அதே சமயத்துல 2000 புதிய நோட்டும் வச்சிருக்காங்க. இந்த நோட்டுகள் எல்லாம் வாங்கி பார்த்துட்டு திடீர்னு என்ன பண்றாங்க, அந்த இங்க இந்த அரியலூர் பகுதியை சேர்ந்த இளைஞர்கள் வந்து திடீர்னு இது பண்ணிட்டு கார்ல ஏறி வெளில ஓடிடுறாங்க. உடனே கதிரேசன் என்ன பண்றாரு, அறக்க பறக்க உள்ள சத்தம் போடாம இது பண்ணாம அவர் வந்து திரும்பி போயிடுறாரு, ஓடிடுறாரு. இந்த தகவல் வந்து அந்த அந்த பகுதியில் இருந்த இளைஞர்கள் மூலமா போலீஸுக்கு லேசா கசிஞ்சதும் உடனடியா வந்து அவங்க வந்து இப்ப இன்னைக்கு காலையில இருந்து அந்த வங்கியில இருந்து சிசிடிவி கேமரா வந்து ஆய்வு பண்றாங்க. சிசிடிவி கேமரா ஆய்வு பண்ணும்போது இந்த இவங்க பணம் என்றது போறது எல்லாமே சிசிடிவி கேமரா பதிவாயிருக்குது. மேலும் இது சம்பந்தமா வந்து ஒரு முக்கிய புறம் ஒரு மகன் உட்பட ஒரு 8 பேரை பிடிச்சி போலீசார் வந்து ரகசியமா வேலை விசாரிச்சுட்டு இருக்காங்க. அந்த விசாரணையில மேலும் இவங்க வேற எந்த மாதிரிலாம் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ரகசியமா விசாரிச்சுட்டு இருக்காங்க. அது வந்து இன்னும் கூடுதலாக இருக்கும். அதுல அதே சமயத்துல இந்த ரூபாய் நோட்டுகள், புதிய ரூபாய் நோட்டுகளும் பழைய ரூபாய் நோட்டுகளும் போலீசார் கைப்பற்றுகிற அதிகாரப்பூர்வமற்ற தகவல் நமக்கு சொல்றாங்க. அதனால வந்து இந்த கும்பல் வந்து இன்னும் நிறைய அளவுல செயல்பட்டு இருக்கலாம். இன்னும் அதிகமா வந்து மற்ற தஞ்சாவூர், திருச்சி, மற்ற